வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 4 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலையும் சென்னையில் மழைப்பிடிப்பு தொடங்கிய காரணத்தினால தாமதமாக மழைப்பிடிப்பு தொடங்கி இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்குள் மாலையே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு திருவாரூரிலே கன மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த மழைப்பொழிவு குடவாசல் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கொடுத்து, பிறகு திருத்துறைப்பூண்டி மற்றும் தலைஞாயிறு இடைப்பட்ட பகுதியில் மழை, அதாவது தலைஞாயிறுக்கு தெற்கு புறம் உம்பளச்சேரி மற்றும் திருத்துறைப்பூண்டி இடைப்பட்ட பகுதியில் மழை பொழிந்து அது கரியாப்பட்டினம் உம்பளச்சேரி இடைப்பட்ட பகுதியில் தற்பொழுது பொழிந்து வருகிறது. அதே போல டெல்டாவில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் எதிர்பார்த்த சென்னை மழை தொடங்கிவிட்டது. 5:30 மணியிலிருந்து சென்னையோட புறநகர் பகுதி, ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதியில், திருவள்ளூர் மாவட்ட வடக்கு பகுதியில் நல்ல மழை. ஊத்துக்கோட்டை மற்றும் இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த மாலை நேரம் பார்த்தீங்கன்னா ஆவடி, பூந்தமல்லி, தாம்பரம், தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு நேற்று இரவு போலேயே சென்னை மாநகரத்திற்குள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நேற்றைக்கு இரவு சென்னை மாநகரம் மற்றும் திருவள்ளூருக்கு கொடுத்தது போல இன்றைக்கு கொடுத்த பிறகு மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைக்கு நள்ளிரவு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் 4, 5 மணி, 3 மணி, 2 மணிக்கு மேலே 3 மணி 5 மணிக்குள் இந்த நேரத்தில் விழுப்புரம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் பொழிந்து விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது விருதாச்சலத்திற்கு கிழக்கே, உளுந்தூர்பேட்டைக்கு கிழக்கு, விருதாச்சலம் மற்றும் திருக்கோயிலூருக்கு கிழக்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறேன். நெய்வேலிக்கு கிழக்கே, அதே போல மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, கடலூர் மாவட்ட பகுதி, புதுச்சேரி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கும் நாளை அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு வேதாரண்யம் வரைக்கும் கொடுக்கலாம். ஒருவேளை நாளை அதிகாலை மழை பெரிய பரப்பில் இல்லாமல் கொஞ்சம் செயலிழந்து குறைவான மழைப்பொழிவு, அதாவது கொஞ்சம் தீவிரம் இல்லாமல், அதாவது நீராவி வடக்கிலேயே தீர்ந்து போச்சுன்னா இங்கே வராது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அது மயிலாடுதுறை காரைக்கால் வழியாகவே கடலோரத்தில் நிறைவடைந்து விட்டால் வேதாரண்யம் பகுதிக்கு விதைத்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் கருகி கொண்டிருக்கிற நிலையில அவர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மழை கண்டிப்பாக நாளை இரவு கொடுத்துவிடும். நாளை இரவு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. நாளை புதன்கிழமை 5ஆம் தேதி இரவு நள்ளிரவு, கண்டிப்பாக நள்ளிரவு அதிகாலை 5 மணி 6 மணிக்குள்ள, அடுத்த நாள் 6ஆம் தேதி 6 மணிக்குள்ள டெல்டாவின் வேதாரண்யம் பகுதிக்கும் தகட்டூர் சுற்றுவட்டார பகுதிக்கும் ஒட்டுமொத்த வேதாரண்யம் ஒன்றிய பகுதிக்கும் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிக்கும் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட கடைமடை பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய புதன்கிழமை 5ஆம் தேதி இரவு 6ஆம் தேதி கொடுத்துரும். அதே வேளையில் நாளைய மழைப்பொழிவு, நாளை மாலையில் எங்கிருந்தெல்லாம் மழைப்பொழிவு தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா தெற்கு ஆந்திர பகுதியில் இருந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம், அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டத்திலையும், அதனைத் தொடர்ந்து அனைத்து கடலோர வடகடலோர பகுதி, வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள்பகுதி, திருப்பத்தூர், நாளை மாலை நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் நாளை இரவு மறுதினம் அதிகாலைக்குள் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு இதே பகுதிகளில் படிப்படியாக தீவிரமடையும். அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு 6ஆம் தேதியிலிருந்து கிடைக்க தொடங்கும். ஆனால் தினசரி இந்த மாவட்டங்களில் கிடைக்கும். அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடுல பெரும்பாலும் ஈரோடோட வடக்கு அந்த மேட்டூரை ஒட்டிய பகுதி, எண்ணமங்கலம், அந்தியூர் மற்றும் அப்படியே ஈரோடு, பவானி இந்த பகுதி, ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்டத்தின் காவிரி கரைக்கு வடக்கே உள்ள பகுதி. சார் தெற்கே ஏன் சார் சொல்ல மாட்டேங்கன்னு சொல்ல போகிறேன், இறுதியாக இருங்க, நான் ஒவ்வொரு தேதியை அறிவிச்சுட்டே வர்றேன். 6ஆம் தேதிக்கு பறிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன், கொஞ்சம் இருங்க. அப்படியே திருச்சி மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, டெல்டா மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி தினசரி மழை உண்டு. இன்று தொடங்கியிருக்கு, நாளை தீவிரம். தினசரி இரவு நேர மழைப்பொழிவு, நள்ளிரவு அதிகாலை நேர மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இத்தனை பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 6ஆம் தேதியும் கொடுக்கும். பிறகு அப்படியே படிப்படியாக அந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே தீவிரமடைந்து, அதாவது 4, 5, 6, 7 இந்த தேதி வரைக்கும் தினசரி வட உள் மாவட்டம், வடகடலோரம், கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம் கொடுத்துட்டே இருக்கும். அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வட உள் பகுதிகளையும் ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். ஆனால் தினம் கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். ஒதுக்கி இருக்கிற இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் கொடுக்கும். முதல் நாள் பெய்த இடத்துல அடுத்த நாள் ஒதுக்கலாம், ஒதுக்கி இருக்கிற இடத்துல அடுத்த நாள் பெய்யும். இப்படியே மழைப்பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். இதனிடையே தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கிறோம். இந்த நிலையில் வரக்கூடிய, அதாவது 8, 9, 7, 8, 9, 10 தேதிகளில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. காரணம், இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழியாக காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருக்கு, வளிமண்டல சுழற்சி. ஆந்திர பிரதேச கரையில் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கு. மியான்மர் கரையோரம் ஒரு தீவிர தாழ்வு பகுதி, வெல் மார்க் லோ பிரஷர் நீடித்துக் கொண்டிருக்கு. இந்த வெல் மார்க் லோ பிரஷர் டிப்ரெஷனாக கூட மாறலாம். மாறினால் அது வங்கதேசத்துக்கு போயிட்டு அப்படியே செயலிழந்து திரும்பி வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கும் போகாது. செயலிழந்து வந்து தீவிரமடையும். நல்லா புரிஞ்சுக்குங்க. செயலிழந்து வரும்போது அது தீவிரமடையும். தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் வந்து வரக்கூடிய 12, 13 தேதிகளில் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் மீண்டும். ஆகவே வடக்கிலிருந்து வந்து இன்னொரு நிகழ்வு இணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வரக்கூடிய 16, 17ஆம் தேதிக்குள் இந்த நிகழ்வு கரை கடந்து, அதுவும் தமிழ்நாடு கரை கடந்து, நல்லா புரிஞ்சுக்குங்க, அங்கிருந்து வந்து தமிழ்நாட்டு கரைக்கு அப்பால் 12, 13 தேதிகளில் தீவிரமடைந்து அப்போ வரும்பொழுது கிழக்கு காற்று வந்துடும். அங்கிருந்து இது வந்தோடனே கிழக்கு காற்றும் வந்துடும் 10ஆம் தேதியிலிருந்து. அது வரைக்கும் இடிமழை, மாலை இரவு இடிமழை பொழிவும், தென் மாவட்டங்களுக்கு காற்று சுழற்சி மழை பொழிவும் கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. இதுவரை மழை இல்லாத மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் ஏரி குளத்தை நிரம்பிடும், உங்களை முழுசாக திருப்தி அடைச்சிரும்னு நினைக்காதீங்க. மட்டும் உயிர் கொடுக்கும் மழை பெய்யும்னு நினைச்சிங்க, தெரியுதுங்களா? ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஒரு புரிதல் மட்டும் வேணும். அந்த புரிதல் உங்களுக்கு இருந்ததுன்னா கவலை என்பது உங்களுக்கு இருக்காது. ஒரே நாளில் எப்படி உங்கள் ஏரி குளம் நிரம்பும் அதை முதல்ல புரிஞ்சுங்க. வருஷம் வருஷம் இதே பிரச்சனையாக இருக்கும் உங்கள்கிட்ட. நல்லா புரிஞ்சுக்குங்க. பொங்கல் வரை மழை இருக்கு. ஒரு ஒரு ஊர் ஒவ்வொரு ஊர் வழியாகவும் நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம்னு சொன்னோம். ஆந்திர பிரதேசம் கடற்கறந்து அரபிக்கடல் வந்திருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆந்திர பிரதேசம் கடந்து அது மியான்மர் போய் செயலிழந்திருக்கிறதுக்கு இவ்வளவு நாள் எடுத்துக்கிடுச்சு. அதனாலதான் இவ்வளவு நாள் அது உயரழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துல தாழ்வழுத்தம் வந்துருச்சு, தாழ்வழுத்தம் இருக்க வேண்டிய இடத்துக்கு உயரழுத்தம் போயிட்டு ரெண்டும் அந்த இருக்கிற இடத்துக்கு திரும்புறதுக்கு தான் போராட்டமா இருக்கு. ஒன்றோடு ஒன்று மோதி, ஒன்றோடு ஒன்று எதிர்த்து எல்லாமே இடம் அதோட இடத்துக்கு இது வரணும், இதோட இடத்துக்கு அது போகணும். டக்குன்னு தூக்கி நிறுத்த முடியாது, செஸ் மாதிரி. புரியுதுங்களா? ஆகவே எல்லாமே மாறணும். அதுக்கு எல்லா செட்டிங் எல்லாம் மாறி மழைப்பொழிவு தொடங்கினோம். அது வரைக்கும் அதாவது வடமேற்கிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று இரவு நேரத்தில் குளிரை கொடுக்கிறது, பகலிலே அனலை கொடுக்கிறது. இரவிலே குளிர், சூரியன் இருக்காத அதனால குளிராகவே வரும். பகலில் சூரியன் வந்ததும் அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து இன்னும் நகரும் பொழுது அது வெப்பமடைந்து நீராவியை மேலெழுப்பி அந்த நீராவி தான் கடலோரம் வந்து மேற்கு காற்றின் சந்திப்பை பெற்று மழைப்பொழிவை பொழிவிக்கிறது, கடலோரம் கொண்டு வந்து குவிக்கிறது. அதனால மழைப்பொழிவு. ஆக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரை டெல்டா வட உள் மாவட்டத்துகளுக்கு இருந்து கொண்டிருக்கும் போதிலும் 6ஆம் தேதி 7ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் காற்று சுழற்சியோடு இணைந்த வெப்பச்சலன மழைப்பொழிவு தொடங்கிறோம். அது 10ஆம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். குளம் ஏரிய நிரப்பாது. இது வெப்பச்சலன இடிமழை. அடுத்து வரப்போகிற நிகழ்வு வங்கக்கடலின் மத்திய பகுதிக்கு வந்து, அதாவது மியான்மர் கரையில் இருக்கக்கூடிய நிகழ்வு வங்கதேசம் போய் மேற்கு வங்கம் போய் செயலிழந்து திரும்பி தமிழ்நாடு அந்தமான் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து அந்தமான் பகுதிக்கு வரக்கூடிய ஒரு புதிய நிகழ்வோடு இணைந்து தாழ்வு பகுதி மண்டலம் வரை தீவிரமடைந்து புயலாக கூட மாறலாம், ஆழ்ந்த மண்டலம் வரை தீவிரமடையும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ ஒரு வெல்மார்க் லோ பிரஷராகவோ இந்த மாதம் 16, 17ஆம் தேதிக்குள் தமிழ்நாட்டின் கரையை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கடக்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவை தரும். அது ஒண்ணுதான் நிகழ்வா? அடுத்து இருக்கிறது 25ஆம் தேதிக்குள் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு. அது கண்டிப்பாக புயலாக இருக்கும். புயல் என்றால் காற்று அச்சம் வேண்டாம். புயல் என்றால் காற்று பாதிப்பு இல்லாத, கொஞ்சம் காற்று இருந்தாலும் அதிகமான மழைப்பொழிவை கொண்டு வந்து கரையேற்றி நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு 25ஆம் தேதிக்குள் வரக்கூடியது. அதாவது 19லிருந்து 25, 26ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வுல கண்டிப்பா அது நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியாக வரப்போது அதை விட கூடுதல் மழை மாத இறுதியில் உருவாகி டிசம்பர் மாதம் 3, 4 தேதி வரைக்கும் கொடுக்கும். அதுவும் அதிக மழைப்பொழிவு. ஆக 10ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக கிழக்கு காற்று வர தொடங்கினோம். 12, 13, 14 புதிய நிகழ்வு வரப்போவது என்ப அறிவிப்பை உங்களுக்கு கொடுப்பார்கள். கண்டிப்பா ஊடகங்கள்லாம் பேசுபொருளாக்கும். நம்ம கூட சொல்லியிருந்தோம், திடீர் மழை சென்னைக்கு என்று சொல்வார்கள் பாருங்கள் என்று சொல்லிட்டு இருந்தோம். நேற்று முடிந்தோம்னா திடீர் மழை என்று தான் செய்தியே ஓடிட்டு இருந்துச்சு. இப்ப டெல்டாவிற்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதி மழைன்னு சொல்லியிருந்தோம். 4ஆம் தேதி இன்னைக்கு தொடங்கிடுச்சு. இன்னைக்கு இரவு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். நாளை மாலை இரவு 6ஆம் தேதி அதிகாலை கன மகன மழைப்பொழிவு கூட இருக்கலாம். கண்டிப்பா இடி மின்னல் வான வேடிக்கையெல்லாம் நாளை 5ஆம் தேதி இரவு டெல்டாவிற்கு நள்ளிரவிலே கொடுக்க போகுது. 6ஆம் தேதி அதிகாலை, நாளை மறுநாள் வியாழக்கிழமை அதிகாலையில் கனமழையே காத்திருக்கு டெல்டாவில். அறுவடை விவசாயிகள், உலர்த்தி கொண்டிருக்கிற விவசாயிகள், தானியங்களை விற்பனைக்கு வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நிறைய இடத்துல மூடியே வச்சிருக்காங்க. ஏன் மூட்டை கட்டவில்லை, ஏன் விற்பனை செய்யவில்லை என்று தெரியவில்லை. மூடியே வச்சிருக்காங்க சில இடத்துல. நானும் சொல்லி பார்த்துட்டேன், பதில் சரியா வரல, விட்டுட்டேன். ஆகவே நாளை மழையில் நனையும் பொழுதுதான் அவர்களுக்கு தெரியும், மீண்டும் உலர்த்து போகிறாள், சாரல் அடித்தாலே போயிடும். ஆகவே இப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்களுக்கும் அதை தெரியப்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு இந்த மாத இறுதியில், இந்த மாதத்தில் 3 நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். 16ஆம் தேதிக்குள்ள ஒரு வலிமையான நிகழ்வு, 16லேருந்து 26க்குள்ள ஒரு வலிமையான நிகழ்வு, 17க்குள்ள நினைச்சலாம், 18லேருந்து ஒரு 26க்குள்ள ஒரு வலிமையான நிகழ்வு மாத இறுதியில் உருவாகி அது டிசம்பர் முதல் வாரத்தில் ஒரு நிகழ்வு. அதே போல் டிசம்பரில் 2 நிகழ்வு இருக்கு வலிமையான நிகழ்வு. டிசம்பர் இறுதி நாளில் உருவாகி ஜனவரி முதல் வாரத்தில் வலிமையான நிகழ்வு என்று நிகழ்வுகள் வரிசையாக இருக்கு. நிகழ்வுகளில் புயல்களும் இருக்கு. புயல் என்றால் காற்று அச்சப்படும், காற்று பாதிப்பை கொடுக்காது, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்பதை தான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது வரக்கூடிய நாட்களிலே விவசாயிகள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி ஆகும். ஒரே நல்ல ஒரு நிகழ்வு கொட்டி தீர்த்திராது. பருவமழை தொடங்கி ஒரு நிகழ்வு தான் உருவாகியிருக்கு. இன்னும் நிகழ்வு குறைந்தபட்சம் 6 இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன், குறைந்தபட்சம். ஆகவே தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். இன்றைக்கு இரவு டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் கொடுக்கும் மழை, நாளை மாலை இரவிலே அனைத்து வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. அதற்கு பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்ய போகிறது. அதற்கு பிறகு கிழக்கு காற்று கொண்டு வரும் நிகழ்வு வரப்போகிறது. அந்த நிகழ்வே வளிமழை அடைந்து தமிழ்நாட்டு கரையை கடக்க இருக்கிறது இந்த மாத மத்திய நாட்களிலே. இந்த மாதம் மத்திய நாட்கள்னா 13லேருந்து 16க்குள்ளர 17 வரைக்கும் கூட எடுத்துக்கலாம் அந்த நாட்களில். பிறகு அடுத்த நிகழ்வும் சொல்லியாச்சு. எல்லா நிகழ்வும் காத்திருக்கு. மழைப்பொழிவும் உறுதியாக கொடுக்கும். நம்பிக்கை மட்டும் வேண்டாம். குழப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு, கவலையை தூக்கி எறிந்துவிட்டு மழை இருக்கும் என்ற நம்பிக்கை இருங்கள். வெயில் விரைவிலே விடைபெறும். படிப்படியாக மழை பொழிந்ததும் வெயில் விலகிவிடும். வெயில் இருந்தால் வெயில் இல்லாமல் புழுக்கமாக இருக்கும். படிப்படியாக புழுக்கத்திற்கு பின் வெயில் வரும். சரி, புழுக்கத்திற்கு பிறகு மழை வரும். பிறகு அது கிழக்கு காற்று மழையாக மாறிவிடும். நிகழ்வு வந்ததும் கிழக்கு காற்று, பிறகு அதுவே தீவிரமடைந்து நெருங்கி வந்து கரை கடக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.